Gajendra Moksham. இந்திரத்யும்னன் என்ற மன்னன் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த காலம். திருமால் மேல் மிகுந்த பக்தி உள்ள அந்த மன்னன் ஒருநாள் முழுவதும் திருமாலை சிந்தனை செய்வதன் பொருட்டு மவுன விரதம் பூண்டிருந்தான். அந்த நாளன்று எதிர்பாராத விதமாக அங்கு வந்தார் அகத்தியர். தமிழ் மொழியை தோற்றுவித்தவர். கடலையே குடித்த பெருமைக்குரியவர். குள்ளமான உயர்ந்த மனிதர். மாபெரும் தவ ஆற்றல் நிறைந்த அவரை தன் மவுன விரதத்தின் காரணமாக பாண்டிய மன்னனால் வரவேற்க இயலவில்லை. விரதத்தால் அடையும் நன்மையை விட மகான்களை உபசரிப்பதால் அடையும் நன்மைகள் அதிகம். எனவே விரதத்தை கைவிட வேண்டும் என்ற நியதியை அவன் அறியவில்லை. மன்னன் தன்னை உபசரிக்காததால் சீற்றமடைந்த அகத்தியர் அவனை யானையாக பிறக்குமாறு சபித்தார். பதறிப்போன மன்னன் மோன விரதத்தை கைவிட்டு அவர் பாதங்களில் வீழ்ந்தான். சாப விமோசனம் வேண்டி கதறினான். அகத்தியர் கருணை கொண்டார். அவன் யானையாகப் பிறக்கையில் திருமாலைச் சரணடைந்தால் அவரே அவனுக்கு முக்தி தருவார் எனச் சாப விமோசனம் அருளினார். அந்த இந்திரத்யும்னன் என்ற பாண்டிய மன்னனே திரிகூடமலையில் உள்ள கானகத்தில் கஜேந்திரன் என்ற யானையாகப் பிறந்தான். பூர்வஜன்ம வாசனை காரணமாக திருமால் மீது மிகுந்த பக்தியுடையதாக விளங்கியது அந்த யானை. முன்னர் மன்னனாக நாட்டை ஆண்ட காலம் போய் இப்போது யானையாகப் பிறந்து யானை கூட்டங்களின் அரசனாக காட்டை ஆளத் தொடங்கியது அது. இயல்பிலேயே அது கம்பீரமாக இருந்ததால் பிற யானைகள் அதன் கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தன. மன்னன் யானையாய் பிறந்த அதே காலகட்டத்தில் வேறொரு முக்கியச் சம்பவமும் நிகழ்ந்தது. தேவலர் என்ற முனிவர் இறை நாமத்தை ஜபித்தவாறே குளத்தில் நீராடிக் கொண்டிருந்தார். அங்கு ஏற்கனவே நீராடிக் கொண்டிருந்த கந்தர்வன் விளையாட்டாக தண்ணீருக்கடியில் சென்று தேவலரின் காலை பிடித்து இழுத்தான். தன் பக்தி தடைப்பட்டதால் சீற்றமடைந்த முனிவர் தண்ணீரில் என் காலை பிடித்து இழுத்த நீ தண்ணீரிலேயே வாழும் முதலையாகப் பிறக்கக் கடவது எனச் சபித்தார். விளையாட்டாகத்தான் செய்த செயலால் நேர்ந்த விபரீதத்தை எண்ணி நடுநடுங்கிய கந்தர்வன் சாப விமோசனம் வேண்டினான். என் காலை பிடித்து இழுத்த நீ முதலையாகப் பிறந்து கஜேந்திரன் என்ற யானையின் காலை பிடித்து இழுப்பாய். அப்போது உன்னை திருமால் வதம் செய்வார். நீ மீண்டும் கந்தர்வனாவாய் என தேவலர் சாப விமோசனம் அருளினார். கஜேந்திர யானை வாழும் திரிகூட மலைக்கானகத்தில் இருந்த குளம் ஒன்றில் கந்தர்வன் முதலையாகப் பிறக்க நேர்ந்தது. கந்தர்வ முதலையும் கஜேந்திர யானையும் இவ்விதமாக ஒரே கானகத்தில் நிலத்தில் யானையும் நீரில் முதலையுமாகக் கவலையற்று வசித்து வந்தன. ஒருநாள் கஜேந்திர யானை குளத்தில் குளிக்க வந்தபோது விதிவசத்தால் கந்தர்வ முதலை அதன் காலை பிடித்துக் கொண்டது. கஜேந்திரனோடு உடனிருந்த யானைகள் எவ்வளவு முயன்றும் முதலை பிடியிலிருந்து கஜேந்திரனை விடுவிக்க இயலவில்லை. தங்கள் மன்னனான கஜேந்திர யானைப்படும் துன்பத்தைக் கண்டு அவை கண்ணீர் பெருக்கின. முதலை பிடியால் காலில் கடும் வலி தோன்றினாலும் பூர்வ ஜன்ம வாசனை காரணமாக கஜேந்திர யானை மனதில் திருமால் பற்றிய தீவிர சிந்தனை எழுந்தது. முதலையின் பிடியிலிருந்து விடுபட முழு முதலானவனை சரணடைய முடிவு செய்தது அது. குளத்தில் பூத்திருந்த தாமரை மலரை தும்பிக்கையால் எடுத்து நம்பிக்கையோடு திருமாலை நினைத்து வானில் வீசித் தொழுதது.
எப்போதும் பீதாம்பரத்துடன் காட்சி தரும் பெருமாள் அதை எடுத்துக்கொள்ளக்கூட நினைவின்றி ஓடோடி வந்தார். பெருமாள் தனியே செல்வதை பார்த்த கருடன் பறந்து வந்து பெருமாளை தன் முதுகில் தாங்கிக் கொண்டது. இவ்விதம் விரைந்து வந்த பெருமாள் தன் சக்கராயுதத்தால் ஒரே கணத்தில் அந்த முதலையை வதம் செய்தார். தன் காலைச் சரணடைந்த யானையின் காலை முதலையின் பிடியிலிருந்து விடுவித்தார். சக்கரத்தை எடுப்பதொரு கணம், தருமம் பாரில் தழைத்தல் மறுகணம், இக்கணத்தில் இடைக்கணம் ஒன்றுண்டோ பின்மேற்கோள்குறி என்றல்லவா திருமாலின் கருணை பற்றி பாரதியார் எழுதுகிறார். முதலை உடலிலிருந்து விடுபட்டு மேலெழுந்த கந்தர்வன் தனக்கு சாப விமோசனம் அருளிய திருமாலை வணங்கி கந்தர்வ உலகிற்குப் போனான். உயிர் போகும் நேரத்தில் தன்னை ஓடோடி வந்து காத்த திருமாலை வணங்கிய கஜேந்திர யானை திருமால் பக்தியின் காரணமாகவே பின்னர் வைகுந்தத்தை அடைந்தது. கஜேந்திரனுக்கு அருள் புரிந்ததுபோல் தனக்கும் அருள் புரிந்து தன்னுடைய மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்பது பாஞ்சாலி வேண்டுதலின் உட்பொருள். ஹரிஹரி ஹரி என்றாள் கண்ணா அபயம் அபயம் உனக்கபயம் என்றாள் கரியனுக் கருள் புரிந்தே அன்று கயத்திடை முதலையின் உயிர் மடித்தாய் கரிய நன்னிற முடையாய் அன்று காளிங்கன் தலைமிசை நடம் புரிந்தாய் பெரியதோர் பொருளாவாய் கண்ணா பேசரும் பழமறை பொருளாவாய் என வளர்கிறது பாரதியின் உள்ளம் உருக்கும் பாடல். சரணாகதி தத்துவத்தின் பெருமையை விளக்கும் உயர்ந்த கதை கஜேந்திர மோட்சக் கதை. கதைகளை கேட்க இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் press subscribe button. Siva Yazhi at AI Divine Tales. Subscribe செய்து இருந்தால் லைக் அண்ட் ஷேர். நன்றி, வணக்கம்.